Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த பிள்ளையானுடைய கைது சம்பந்தமான விடயங்கள் அண்மை காலமாக பேசு பொருளாக இருக்கின்ற இந்த நேரத்தில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவருடைய சகாவான இனிய பாரதியும் அவருடைய சாரதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வகையில் இப்போ பிள்ளையானுக்கு பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற வகையில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதம் அளவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கென்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் விஜித ஹேரத் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படலாம் என்கின்ற விடயத்தில் பேசியிருந்தார். ஆகவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் செய்யப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் அவர்களும் பிணை கோருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று இப்போ சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா, பலர் இந்த பிள்ளையான் தொடர்பான சாட்சியங்களை கூறுவதற்கு தயாராகி வருகின்றனர். பிள்ளையான் செய்த சில விஷயங்கள் சம்பந்தமான சாட்சியங்களை சொல்வதற்கு தயாராகி வருகின்றனர். ஆகவே இந்த சாட்சியங்கள் சொல்லுதல் என்கிற விடயம் விரைவுபடுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் பிள்ளையான் பிணையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த சாட்சியங்கள் விரைவுபடுத்தப்பட்டு கொஞ்சம் இறுக்கமாக இந்த வழக்கு பிள்ளையான் பக்கம் திரும்பமாக இருந்தால் இந்த பிள்ளையானுக்கு பிணை வழங்குவதற்கு சாத்தியங்கள் குறைவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அந்த வகையில் இந்த விஷயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருக்க முடியாது. என்றால் தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக பேசி வருகின்ற ஒரு முக்கியமான விஷயங்களில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கிறதும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே எது நடந்தாலும் கூட தமிழ் மக்கள் சார்பில் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட்டால் ஒரு நல்ல விடயம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த பிள்ளையான் போன்றவர்கள் பிணையில் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்று அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நிலைமையில இந்த விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு உடனடியாக பிள்ளையான் மேல் நிறைய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. பிள்ளையானுடைய காரியாலயம் சோதனையிடப்பட்டது. அதில் நிலக்கீழ் சுரங்கம் இருப்பது தெரிய வந்து அந்த இடங்களும் சோதனையிடப்பட்ட போது அதில் பல ஆவணங்களும் ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அதை தொடர்ந்து பிள்ளையானுடைய சகாக்களும் கைது செய்யப்படுறதை அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கிறது. அந்த வகையில் பிள்ளையான சகாக்கள்கிட்ட இருந்தும் தகவல்கள் வழங்கப்படுகின்றன என்ற விஷயமும் தெரிய வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகின்ற அதே நேரத்தில் அவரும் இது தொடர்பாக வாய் திறந்திருக்கிறார் என்று பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்கா போன்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருந்தார்கள். இருந்தாலும் கூட ஆனந்த விஜயபால பிமல் ரத்நாயக்கா அவர்கள் இந்த கருத்துக்களை தெரிவிக்க உதயகம்மன்பில போன்றவர்கள் ஆனந்த விஜயபால அவர்கள் சொன்னது முற்றிலும் தவறு, பிள்ளையான் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான எந்த விடயத்தையும் தெரிவிக்கல, அவர் கைது செய்யப்பட்டது விரிவுரையாளர் ரவீந்திரநாத் கடத்தி சித்திரவதை செய்யப்பட்ட வழக்கில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே அவர் இது தொடர்பான விடயங்களை வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் இது தொடர்பான கேள்விகளையும் கேட்கல என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருந்தார் என்றால் உதயகம்மன்பில் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே உதயகம்மன்பில் அவர்களுடைய இந்த விடயம் தொடர்பாக இன்னுமே இந்த அரசாங்கம் ஒரு பதிலையும் சொல்லவில்லை. என்ன அவர்கள் கேட்டார்களா இல்லையாங்கிற தொடர்பாக ஒரு பதிலையும் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட இப்போ இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் என்பது பிள்ளையானுக்கு சாதகமாக மாறுமா என்கிறதான் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அப்படி மாறுமாக இருந்தால் ஒரு மிக பெரிய ஒரு விடயங்கள் மறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்று பலரும் சொல்கின்றார்கள். ஏனென்றால் பிள்ளையான் வெளியில் வந்து அவருடைய சாட்சியங்கள் பயப்படுவதற்கோ அல்லது சாட்சியங்களை தலைமறைவாக்குவதற்கோவான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்று பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த kokkuthoduvai மனித புதைகுழி சம்பந்தமான விஷயம். ஏற்கனவே chemmani மனித புதைகுழி சம்பந்தமான விஷயம் ஒரு பேசு பொருளாகி அனைவருமே அது தொடர்பான விடயங்களை பேசிக்கொண்டும் தங்களுடைய ஆதங்கங்களையும் கவலைகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் தொடர்ச்சியாக இதற்கு தங்களுடைய குரல்களை கொடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். காணாமல் ஆக்கப்பட்ட பலரது உடலங்கள் வந்து இந்த செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம், அவர்களுக்கான நீதி வேண்டும் என்கிற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் இதற்கான சர்வதேச நீதி மறுக்கப்படுகின்றதா என்று பல தரப்புகளும் தங்களுக்குள்ள குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அண்மையில் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசியிருந்தார். நாங்கள் அனைவருமே சேர்ந்து சிவில் அமைப்புகள், தமிழ் கட்சி தலைவர்கள் அனைவருமே சேர்ந்து கையெழுத்திட்டிருந்தோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் செயலாளர் வோல்கர் டர்க் அவர்கள்ட்ட இந்த சர்வதேச நீதியை வேண்டி கையொப்பமிட்டிருந்தோம். ஆனால் தமிழரசு கட்சி இந்த பாதையிலிருந்து மீறி இந்த அரசுட்ட இந்த விசாரணை கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடக்குதோ என்கின்ற விடய பொருளில் அவர் பேசியிருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் சரி, இந்த அணையா விளக்கு போராட்டத்துக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் இந்த குழப்பங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றன. பார்க்கலாம் எந்த வகையில் இது போகுது என்பதை. அது ஒரு வகையில் இருக்கு. இந்த kokkuthoduvai மனித புதைகுழி இந்த பகுப்பாய்வில் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. என்று பார்த்தீங்கன்னா, முல்லைத்தீவு kokkuthoduvai மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எண்பு தொகுதிகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளவயதினர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்துள்ளமையும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. kokkuthoduvai மனித புதைகுழி கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி அடையாளம் காணப்பட்டது. குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு kokkuthoduvai பிரதான வீதியோரத்தில் இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி வாசுதேவா மற்றும் யாழ்ப்பாணம் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதலுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எலும்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. அத்துடன் ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடயப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் kokkuthoduvai மனித புதைகுழிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கையில் இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தால் இறந்தார்கள், அவர்களின் வயது எத்தனை போன்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன.
மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளில் 31 எண்பு தொகுதிகள் பெண்களுடையவை என்றும் 21 எண்பு தொகுதிகள் ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் வயது எல்லை 12 முதல் 53 வயது வரை உள்ளது. அதே நேரம் பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. 52 பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்புச் சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூடு காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டுள்ளன என்பதும் இந்த ஆய்வறிக்கையில் அல்லது பகுப்பாய்வறிக்கையில் தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பான விஷயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த கொக்கு தொடர்பாயில் கண்டுபிடிக்கப்பட்ட சில தடய பொருட்களை பார்க்க விடுதலை புலிகள் அமைப்பினருடைய சீருடை கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய இலக்க தகடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆகவே அவர்கள்தான் இதில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்களா என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. ஏன் இதை புதைத்தார்கள்? இது தொடர்பான உடலங்கள் வந்து அரசாங்கத்துக்கு அளிக்கப்பட்டதா? ஏன் உடலங்கள் அளிக்கப்படாமல் தொடர்ந்து இது புதைக்கப்பட்டது என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அதற்கான பதில்களையும் இந்த அரசாங்கம் சரியான அளவில், முன்னைய அரசாங்கம் வந்து சரியான அளவில் வழங்கலை என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னார் மனித புதைகுழி மற்றும் kokkuthoduvai, chemmani போன்ற புதைகுழிகள் சம்பந்தமான விடயங்களில் வந்து புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன தவிர அதற்கான சர்வதேச நீதி வழங்கப்படுகின்றதா இல்லை. இந்த அரசாங்கங்கள் கூட இது தொடர்பான விடயங்களை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கின்றனவா அல்லது அதற்கான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றனவா என்று தொடர்ந்துமே கேள்வி எழுப்பப்பட்டே வந்தமே இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த புதைகுழிகள் சம்பந்தமான விடயம் எந்த நிலைப்பாட்டில் பயணிக்க போகிறது என்பதை. பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் பயங்கரவாத சட்டத்தில் செப்டம்பர் மாதம் நீக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பயங்கரவாத சட்டம் முற்றாக நீக்கப்படாது என்ற ஒரு கதை போய் இன்னொரு விடயம் ஒன்று பேசப்படுகின்றது என்று பார்த்தீங்கன்னா, இந்த புதிய பயங்கரவாத தடை சட்டம், இந்த சட்டம் நீக்கப்பட்டு புதிதாக ஒரு சட்டம் இயற்றப்படும் என்று. அவை முன்னே அரசாங்கம் இந்த விடயத்தை தான் செஞ்சிருந்தது. அதாவது புதிய சட்டம் இயற்றப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆகவே அந்த சட்டம் இந்த சட்டம் மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்குமா என்கின்ற பல கேள்விகளும் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி திருகோணமலையில் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இது என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, திருகோணமலை பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இன்று காலை எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இன்னும் ஒரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காய் போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்திட்டத்தையும் காண முடிந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதிலேயும் குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் என்று சொல்கின்ற பொழுது மக்கள் வலியுறுத்துகின்ற அல்லது மக்களால் கோரப்படுகின்ற ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுடைய விடுதலையும் முக்கியமானது என்று. குறிப்பாக இந்த குடிநீர் சேகரிப்பு போராட்டம், அதாவது வந்து ஒரு துளி நீர் சேகரிப்போம் என்கின்ற வகையில் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது தண்ணீர் குவளையில் தண்ணீர் சேகரித்து வந்து அந்த குவளை தண்ணீரை வந்து ஒரு பானைக்கு விட்டு இந்த போராட்டம் ஒரு நூதன வகையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தில் இப்போ இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ந்துமே பார்க்கலாம், இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டாலும் கூட அரசு எந்த வகையில் இதற்கு செவிசாய்க்கின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் மேலே உதயகம்மன்பிள்ளை அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். ஏற்கனவே இன்னொரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார் இந்த பிள்ளையான் தொடர்பாக. அந்த வகையில் அவர் அனுரகுமார அரசநாயக்கனுடைய ஆட்சியின் தொடர்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை முன்வைத்திருக்கார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி தனக்கு வேண்டப்பட்டவரை நியமிக்கப் போவதாக உதயகம்மன்பிள்ளை தெரிவிச்சிருக்கின்றார். ஜனாதிபதி கணக்காய்வாளர் நாயகம் பதவியை அரசியல் மயப்படுத்தப் போவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னர் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஜனாதிபதிகள் கூட கணக்காய்வாளர் நாயகம் பதவியில் கை வைக்கவில்லை, அதன் சுயாதீனத்தன்மையை பேணி வந்தனர். ஆனால் ஊழலுக்கு எதிரான இந்த அரசின் செயற்பாடு தலைகீழாக இருக்கின்றது. குறித்த பதவிக்கு அனைத்து தகுதிகளும் கொண்டுள்ள தர்மபால கம்மன்பிலவை நியமிக்காமல் அவரை பதில் கணக்காய்வாளர் நாயகமாக நியமித்துள்ளார். தகுதியானவருக்கு குறித்த பதவி வழங்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான தகுதிகளை கொண்டுள்ள தர்மபால கம்மன்பிலவை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு கணக்காய்வாளர்கள் சங்கம் கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. இதனால் ஜனாதிபதி அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு களனியில் தனது நண்பருக்கு வழங்க திட்டமிட்டுள்ளார். அதற்காக அவர் பெயரை அரசியலமைப்பு சபையில் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு சபை பிரதிநிதிகள் அந்த பெயரை நிராகரித்துள்ளனர். ஆனால் அரசியலமைப்பு சபையில் இருக்கும் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஜனவரி 3ஆம் தேதி முடிவடைகின்றது. அதன் பின்னர் ஜனாதிபதி தேவையான மூவரை அரசியலமைப்பு சபைக்கு நியமித்து தனது நண்பரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க சந்தர்ப்பம் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பல விமர்சனங்கள் இது தொடர்பாக எழுந்திருந்தன. அதாவது இந்த விடயம் தொடர்பாக இல்லை, இந்த அரசாங்கம் ஊழல் எதிர்ப்பு என்று வந்துவிட்டு இன்னுமே சரியான முறையில் இது தொடர்பாக செயற்படையில் சில கைதுகள் இடம்பெறுகின்றன, இருந்தாலும் கூட அதில் பூரண திருப்தி இல்லை என்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் உதயகம்மன்பிள்ளை இந்த விமர்சனம் மட்டுமில்லாமல் இந்த ஆனந்த விஜயபால அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் பிள்ளையான் தொடர்பான கூறிய கருத்து தவறான என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதில் குறிப்பாக அவர் முக்கியமான சில விஷயங்களை எடுத்து காட்டியிருந்தார். பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விஷயங்களை சொல்லிவிட்டார் என்று சொல்லியிருந்தார்கள். அது உண்மையிலேயே ஒரு பொய்யான விடயம் என்று சொல்லியிருந்தார். இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலியில் பதிவு செஞ்சிருப்போம். அந்த காணொலியை பார்க்காத ஆக்களும் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்துமே இந்த உதயகம்மன்பிள்ளை அவர்கள் இந்த அரசாங்கம் தொடர்பான விமர்சனங்கள் முன்வைத்துக் கொண்டு வர இந்த சூழ்நிலையில் இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது என்கின்ற கேள்வியும் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது.